வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ இந்த காலத்தில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த சோல்டருக்கான விகிதாச்சார கணக்கு. இது வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்ப நிலையில இருக்காங்க. நிறைய பேர் வந்து எப்படி அந்த சோல்டருக்கான விகிதாச்சார கணக்கு வந்து எப்படி வந்து பார்க்கணும், விகிதாச்சார கணக்கில் வந்து ஆமுல் அளவு எப்படி இருக்குது, சோல்டர் அளவு வந்து எவ்வளோ அதிகரிச்சிருக்கு, விகிதாச்சார கணக்குனா என்ன, அதுலேருந்து எவ்வளோ கூடுது குறையுது, இதெல்லாம் நம்ம வந்து எப்படி கரெக்டாக கொண்டு வந்து கண்டுபிடிக்கணும். அதை வந்து எவ்வளோ கூடுனா ஒரு சிலது வந்து சோல்டர் அதிகமாக இருக்குது, சில நேரம் ஆமுல் அதிகமாக இருக்குது, அப்போ வந்து நம்ம எப்படி கணக்கில் எடுக்கிறது. இந்த சோல்டர் மைனஸ் பண்ணுறதுல இந்த மூணு விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் மூணு விஷயத்தில் ஒரு விஷயம் வந்து சோல்டர் விகிதாச்சார கணக்கு, ஒன்று வந்து நெக்கோடைய ஆழத்தோட கணக்கு, இன்னொன்று வந்து மேல்பாடியோட அளவு, அடுத்தது விகிதாச்சார கணக்கு. இந்த மூணு சரியான கணக்கு போட்டால் மட்டும்தான் சோல்டர் ப்ராப்ளமே வராது. இது வந்து கணக்கீடுல பண்ணுறது. அடுத்து கட்டிங் முறையில் பண்ணுற முறைகள் நிறைய இருக்குது. கணக்கீடுகளில் பண்ணுறதுல இந்த மூணு கணக்கீடுமே நம்ம பண்ணாதான் அந்த சோல்டர் வந்து கரெக்டாக வந்து எக்ஸாக்டாக சரியான அளவு வரும். அப்போ தான் அந்த சோல்டர் வந்து நமக்கு வந்து ஃபால் ஆகாமல் இறங்காமல் இருக்கும். அது ஒரு சின்ன டிப்ஸ் அவங்களோட பகிரலாம் அப்படின்றதுக்காக உங்களோட பகிர போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மேல்பாடி அளவு பார்த்தீங்கன்னா 34. நம்ம மேல்பாடியை தான் கணக்கில் எடுக்கணும். 34 மேல்பாடி அளவு. ஓகேவா? இப்போ இதோடைய இந்த வந்திருக்கிற அளவு, இந்த இவங்களுக்கு வந்திருக்கிற அளவு நான் சொல்லிடுறேன். ஆம்கோல் அளவு, ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா 16.5, 16.5. சோல்டர் அளவு, சோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 15. ஓகேவா? இப்போ இதில் தான் நம்ம வந்து விகிதாச்சார கணக்கு நம்ம பார்க்கணும். இப்போ இதில் சோல்டரில் நம்ம மைனஸ் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, சோல்டர் வந்து 15, சோல்டர் அளவு வந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறது இதோட இதில் மைனஸ் பண்ணணும். சோல்டரில் 15 எடுத்திருக்கோம் முழு சோல்டரு. இதில் நம்ம மைனஸ் பண்ணணும் இல்லையா? அப்போ எவ்வளோ மைனஸ் பண்ணணும்? முதல்ல இதோட அளவு என்ன, மூணு விஷயம் நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். அதில் வந்து முதல்ல நெக்கோடைய ஆழம், எந்த நெக்கு குறைவான ஆழம் இருக்குது, அதிகமான ஆழம் இருக்கிறது இல்லாமல் குறைவான ஆழம் எது இருக்கோ அதோடைய அளவு ஒரு விஷயம் நெக்கோட அது, அதில் பாதி நம்ம எடுத்துப்போம். ஓகேவா? இப்போ அதில் பாதி அப்படின்னா இப்போ நான் இதில் எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னா, இதில் இருக்கிற அளவு வந்து 7.5 இன்ச்சு வந்து நெக்கோடைய ஆழம். ஃப்ரண்ட் வந்து 7.5, பேக் வந்து 9. அப்போ 7.5 இன்ச்சு நெக்கு. அந்த 7.5 இன்ச்சில் பாதி எவ்வளவு, அது அதை பாதியை நம்ம இதில் கொண்டு வருவோம். மூணு விஷயத்துல அது ஒரு விஷயம். ரெண்டாவது மேல்படி அளவு, மேல்படி அளவு 36க்கு மேலே இருக்கா, 44 வரைக்கும் இருக்கா, அதே மாதிரி 36 to 44 அதை விட கீழே இருக்கா, அதோட மேலே இருக்கான்னு பார்க்குறோம். அப்போ இது 34 தான் இருக்கு, அப்போ குறைவா இருக்கு. அப்போ இது ஒரு கணக்கு. இது ரெண்டாவது. மூணாவது விகிதாச்சாரம். ஓகேவா? அப்போ இந்த மூணையுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ சோல்டர் 15, இதில் 15ல் ஃபர்ஸ்ட் ஒரு மைனஸ் பண்றோம். என்ன மைனஸ் பண்றோம்னா நெக்குடைய ஆழத்தை. நெக்கோட ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா முன் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு, பேக் நெக்கு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு.
ஓகேவா? ஃப்ரண்ட் நெக்கு 7.5, பேக் நெக்கு 9. இப்போ இந்த 7.5 இருக்கு இல்லையா, இதில் பாதி, இந்த 7.5ல பாதி ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணுவோம். இதுல இருந்து மைனஸ் பண்ணுவோம். 7.5ல பாதினா 7னா 3.5, 7.5 இருக்குன்னா இப்போ அப்போ 3.75, 3.75 இதில் மைனஸ் பண்ணணும். 3.75 ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணிட்டு இப்போ இதில் இதோட விட என்ன வருது, 15ல் 3.75 மைனஸ் பண்ணோம்னா பாருங்க, கரெக்டாக 15 நம்ம கையில் டேப் வச்சுக்கிறோம். ஓகேவா? இந்த 15ல் 3.75 மைனஸ் பண்ணுறோம். 1 2 3 3.5 3.75, 3.75 மைனஸ் பண்ணால் நமக்கு 11.25 விடை வருது. 11.25 வருது. இதை நம்ம அப்படியே கட்டிங்கில் வச்சிடலாமா அப்படின்னா இல்லை, இதுக்கு இன்னொரு அளவு பார்க்கணும். இந்த 11.75ல இன்னும் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? 11.75, இப்போ வந்து 11.15 வந்திருக்கு இல்லையா, இதுல மைனஸ், திரும்ப மைனஸ் பண்ண போறோம். என்னன்னா இந்த மேல்படி அளவு 34, 36க்கும் எவ்வளவு குறைவா இருக்கு, 36க்கு குறைவா 2 இன்ச்சு கம்மியா இருக்கு. அப்போ ஒரு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் விகிதத்துல திரும்ப குறைக்கிறோம். இப்போ 2 பாயிண்ட், இந்த கால் இன்ச்சை மைனஸ் பண்ண போறோம். 2 பாயிண்ட்னா கால் இன்ச்சு. ஓகேவா? இந்த கால் இன்ச்சு மைனஸ் பண்றோம். 1/4 கால் இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிட்டு எவ்வளவு வருது, 11 வருது. இப்போ இந்த 11 தான் விடையா வந்திருக்கு. இந்த 11 அப்படியே வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ மூணாவது விஷயம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்துட்டோம், ரெண்டாவது பார்த்துட்டோம், இப்போ மூணாவது. இந்த மூணு விஷயத்தை நம்ம சோல்டருக்கு பார்க்கணும். இந்த மூணாவது விஷயம் தான் விகிதாச்சார கணக்கு. ஓகேவா? இந்த 11ல இருந்து எவ்வளவு குறைக்க வேண்டியது இருக்கு, இல்ல கூட்ட வேண்டியது இருக்கா, இதை அப்படியே அப்ளை பண்ணலாமா, இந்த இதுல இருந்து கூட வைக்கணுமா இல்ல குறைய வைக்கணுமா, இதை பார்க்கணும். ஓகேவா? இப்போ நம்ம அதை பார்ப்போம். இப்போ எப்படின்னா மேல்படி அளவு பாருங்க, நான் மேல்படி அளவு 34 இல்லையா, 34 நான் ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன். 34 டிவைடர் 2, ரெண்டா பிரிக்கணும். ஓகேவா? இதை 34 ரெண்டா பிரிக்கணும். ரெண்டா பிரிச்சோம்னா எவ்வளவு வரும், 17. 17 வந்திருக்கு. ஓகேவா? இந்த 17ல இப்ப 17 தான் வந்து நமக்கு ரெண்டா பிரிச்சும் போது வந்திருக்கு. இப்ப இதுல இருந்து ஆம்கோல் எவ்வளவு வரணும், சோல்டர் எவ்வளவு வரணும், விகிதாச்சார கணக்குப்படி, விகிதாச்சார கணக்குப்படி, விகிதாச்சாரம் அப்ப எழுதி வச்சுக்கோங்க, விகிதாச்சார கணக்கு அப்படின்னு போட்டு விகிதாச்சார கணக்குப்படி எவ்வளவு வரணும் அப்படின்னா 17ல இருந்து -2 -2 வரணும். ஆம்கோல் ஆம் வந்து -2 வந்திருக்கணும். அப்ப எவ்வளவு வரணும், -2னா 15 வந்திருக்கணும். ஓகேவா? ஆம்கோல் இந்த 17ல இருந்து 4 இன்ச்சு மைனஸ் வந்திருக்கணும் சோல்டர். அப்ப -4 வந்திருந்தா எவ்வளவு வந்திருக்கணும், 13 வந்திருக்கணும். ஓகேவா? ஆனா நமக்கு வந்திருக்கிறது என்ன, நமக்கு இங்க என்ன வந்திருக்கு, 16.5 15. சோல்டர் வந்து 13 வர வேண்டிய இடத்துல 15 வந்திருக்கு. அப்ப எவ்வளவு கூடுதலா இருக்கு, கூடுதலா எவ்வளவு வந்திருக்கு, கூ போட்டுட்டோம், கூடுதலா 2 இன்ச்சு வந்திருக்கு. 2 இன்ச்சு வந்திருக்கு. 2 இன்ச்சு கூடுதலா வந்திருக்கு. அதே மாதிரி இதுல எவ்வளவு கூடுதலா வந்திருக்கு, ஆம்கோல் வந்து நமக்கு 16.5 வந்திருக்கு, 15.5 வர வேண்டிய இடத்துல 16.5 வந்திருக்கு. ஓகேவா? அப்போ எவ்வளோ கூடுதலாக வந்திருக்கு? 1.5 இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு, 1.5 இன்ச்சு. இப்போ இதுக்கு ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம். இப்போ இவ்வளவுதான், இதுதான் விகிதாச்சார கணக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து 2 இன்ச்சு கூட வந்திருக்கு, ஆம்கோல் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு கூட வந்திருக்கு. ஓகேவா? 16.5 நமக்கு வந்திருக்கு இந்த அளவுல. நம்ம அதை எதுவும் மாற்ற முடியாது, ஆம்கோலை எந்த சேஞ்சுமே பண்ணக்கூடாது. அப்ப ஷோல்டர் தான் இந்த ஆம்கோலுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக கூட்டணுமா குறைக்கணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேவா? இப்போ இந்த ஆம்கோல் அளவு வந்து 1.5 இன்ச்சு கூடுதலா வந்திருக்கு விகிதாச்சாரத்தை விட. ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு விகிதாச்சாரத்தை விட கூட வந்திருக்கு. அப்ப ரெண்டு இதுக்குள்ள வித்தியாசம் என்ன? இப்ப இதுவும் 2 இன்ச்சு கூட வந்து இதுவும் 2 இன்ச்சு கூட வந்திருந்தா நம்ம எந்த இது வந்து கணக்குல எடுக்க வேண்டாம். இந்த ஃபைனலா இந்த மூணாவது இது இந்த 11 அப்படியே வச்சிடலாம். ஓகேவா? இதுவும் வந்து 1.5 இன்ச்சு கூட வந்து இதுலயும் 1.5 இன்ச்சு இல்ல, இதுலயும் மைனஸ் வந்து 2 இன்ச்சு, இதுலயும் மைனஸ் 2 இன்ச்சு குறைவா வந்தாலோ இல்ல கூடுதலா வந்தாலோ ரெண்டுமே ஒரே மாதிரியா வந்திருந்தா நம்ம எந்த ஒரு மாற்றம் செய்ய தேவையில்லை. இப்ப இதுல வந்து 1.5 இன்ச்சும் இதுல 2 இன்ச்சும் இதுல அரை இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. இது நம்ம இதுக்கும் நம்ம மாற்றம் செய்ய தேவையில்லை. இதுவே வந்து கூடுதலா வந்து இதுல 1 இன்ச்சோ இதுல வந்து 3 இன்ச்சு வந்திருந்து, இதுல 1 இன்ச்சு இதுல 3 இன்ச்சு வந்திருந்தா இதோடைய வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும். இப்ப பார்க்கும்போது வித்தியாசம் என்னவா இருக்குன்னா வெறும் அரை இன்ச்சு தான், புள்ளி அரை தான். ஓகே, அந்த அரை இன்ச்சுக்காக எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. ஆனா 1 இன்ச்சு வந்திருந்தா கூட ஒரு பாயிண்ட்டை நம்ம கணக்குல வச்சுக்கலாம். இந்த ஒரு பாயிண்டை நம்ம கணக்குல வச்சிருக்கலாம். அரை இன்ச்சுனால நம்ம கணக்குல வேண்டாம். 1 இன்ச்சுனா ஒரு பாயிண்ட் நம்ம கையில வச்சிருப்போம். அதே 2 இன்ச்சு வித்தியாசம்னா 2 பாயிண்ட் கணக்குல வச்சிருப்போம். 3 இன்ச்சு வித்தியாசம்னா 3 பாயிண்ட் கணக்குல வச்சிருப்போம். எழுதி வச்சுக்கிட்டு இங்க நம்ம மேல் பாடியில ஏதாவது நம்ம விட்டுருக்கோமான்னு பார்ப்போம். இப்ப மேல் பாடியில பாத்தீங்கன்னா 34.5, 33.5, 33 இப்படி வந்திருந்தா, இப்ப 33 இதே மேல் பாடி 33 வந்துருதுன்னு வைங்களேன். அப்ப இப்ப நமக்கு 3 பாயிண்ட் குறைக்க வேண்டியது இருக்கும். அப்ப 2 பாயிண்ட் நம்ம கணக்குல முதல்ல எடுத்துருவோம். அந்த ஒரு பாயிண்ட் வெயிட்டிங் வச்சிருப்போம். அந்த ஒரு பாயிண்டையும் இந்த ஒரு பாயிண்டையும் நம்ம ஆட் பண்ணி 2 பாயிண்டா கொண்டு வந்துடலாம். ஏன்னா நம்ம மடிச்சு கட் பண்ணும் பொழுது ரெண்டா கட் பண்ணுவோம். அரை கால் கால் அரை இன்ச்சு 2 பாயிண்ட் இருந்தா மட்டும்தான் நம்ம அது கணக்குல கொண்டு வர முடியும். மடிச்சு நம்ம இப்ப இந்த 11 இன்ச்சு நம்ம பாதியா வைக்கணும் அப்படின்னா 5.5 5.5. இப்ப நம்ம அதுல வந்து ஒரு பாயிண்ட் நம்ம இந்த ஒரு பாயிண்ட்டை கொண்டு வந்து வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு 5.5 ஒரு பாயிண்ட் வந்து அரை பாயிண்ட் வந்து கணக்குலயே கொண்டு வர முடியாது. அது அந்த அளவுக்கு முக்கியமா தேவை இல்லை, அதை விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அதே மாதிரி ஒரு பாயிண்ட் இருந்தாலும் இப்ப அரை பாயிண்ட் இதுல வந்து அரை தான் இருக்கு, அதனால இது நம்ம கணக்குலயே எடுக்க வேண்டியதில்லை. அப்ப இப்ப ஃபைனலா நமக்கு என்ன வந்திருக்கு, இப்படி இந்த 11, இந்த 11 நம்ம அப்படியே சோல்டரை வச்சுக்கலாம். மைனஸ் எத்தனை இன்ச்சு மொத்தம் டோட்டலா மைனஸ் ஆயிருக்க போகுதுன்னா 4 இன்ச்சு. நம்ம 15 இன்ச்சு சோல்டர்ல மைனஸ் வந்து 4 பண்ணிட்டு ஃபைனலா நம்ம வந்து 11 இன்ச்சு வைக்கிறோம். ஆனா 3 விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அரை இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. ஆனா நிறைய பேர் இதுல 1 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும், 1.5 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். இந்த கூடுதலா இருக்கிறதுலயே இது ரொம்ப கூடுதலா இருக்கும், அது ரொம்ப கம்மியா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுல அரை இன்ச்சு தான் சோல்டர்ல அரை இன்ச்சு தான் குறைவா இருக்கு. இதுல வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் கூடுதலா இருக்கு. இந்த ஆம்கோலுக்கும் இருக்கும். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா எவ்வளவு வித்தியாசம்னு பார்த்துட்டு ஆம்கோலை நம்ம எந்த சேஞ்சுமே பண்ணக்கூடாது. இப்போ நம்ம ஆம்கோலை வந்து எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம். எடுத்த அளவு அப்படியே தான் நம்ம வைப்போம். எதுக்கு நம்ம இந்த பார்க்குறோம்னா சோல்டர்ல ப்ளஸ் பண்ணணுமா மைனஸ் பண்ணணுமா, இந்த 11 அப்படியே வைக்கணுமா இல்லை ப்ளஸ் பண்ணணும் மைனஸ் பண்ணணுமா, அதுக்காக தான் இப்போ இந்த விகிதாச்சாரத்தை பார்க்குறோம். 2 பாயிண்ட் மைனஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்தால் 2 பாயிண்ட் மைனஸ் பண்ணுவோம். 2 பாயிண்ட் கூட வைக்க வேண்டிய தேவை இருந்தால் 2 பாயிண்ட் கூட வைப்போம். எதுக்காக கூட வைக்கணும், எதுக்காக மைனஸ் பண்ணணும் அப்படின்னா ஆம்கோல் சோல்டரை விட குறைவா வந்தா அப்ப நம்ம சோல்டர்ல இருந்து மைனஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஆம்கோல் வந்து சோல்டரை விட அதிகமா வந்தா இந்த சோல்டர்ல இருந்து கூட வைப்போம். இந்த 1 பாயிண்டோ 2 பாயிண்டோ நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, அதை கூடிக்கு வந்து இதுல இருந்து பிளஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? அப்பதான் அந்த ஆம்கோலோட சப்போர்ட்டுக்கு இருக்கும். அப்பதான் அந்த ஆம்கோலோட நம்ம சப்போர்ட் கரெக்டா உட்காரும். ஏன்னா அந்த எல் மார்க் போடும்போது அப்ப அந்த ஆம்கோல் ரொம்ப அதிகமா இருந்து நம்ம இதை கம்மியா வச்சிட்டோம்னா அந்த ஆம்கோல் அளவுல வரும்பொழுது நமக்கு ரொம்ப ஜாஸ்தியான ஒரு வளைவு கொடுக்குற மாதிரி ஆயிரும். ஆம்கோலுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்துடும். அப்ப அதுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல தான் இந்த விகிதாச்சார கணக்கை நம்ம பாத்துக்கிறோம். இந்த 3 விஷயத்த நீங்க பாத்துட்டீங்கன்னா சோல்டர் பிரச்சனை, இந்த கணக்கீடால வர்ற பிரச்சனை சரியாயிரும். ஓகேவா? அடுத்தது நம்ம கட்டிங்கில் எப்படி பண்ணணும், அந்த சோல்டரை இறங்க விடாம இருக்கிறதுக்கு ஒரு ஒரு உடல் வாழ்க்கை தகுந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ விகிதாச்சார கணக்கு உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க இதுல வந்து இந்த வித்தியாசங்கள் வரும்பொழுது தான் நிறைய பேர் வந்து தடுமாறுறீங்க. ஸோ விகிதாச்சார கணக்குனா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஆனா இந்த கூடுதலா வர்றது வந்து பாத்தீங்கன்னா எது வந்து கூடுதலா வரணும் எது குறையா வரணுன்ற குழப்பம் வேண்டாம். நமக்கு சோல்டருக்கு தான் நம்ம முக்கியமா பாக்குறோம். சோல்டருக்கு தான் இந்த கணக்கு. அதனாலதான் நம்ம ஆம்கோலுக்குள்ளேயே போல. இப்ப நம்ம சோல்டர் மைனஸ் பண்றது தான் இந்த விகிதாச்சாரத்தை கணக்கு போடுறோம். ஆம்கோலுக்காக நம்ம போடல. ஆம்கோல் வந்து எடுத்த அளவை எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. எடுத்த அளவுல எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. சோல்டர்ல மட்டும்தான் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணிட்டே வரும்பொழுது இந்த விகிதாச்சார கணக்குல வரும்பொழுது பிளஸ் பண்ணணுமா மைனஸ் பண்ணணுமா? ஏன்னா ஆம்கோலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஆம்கோல் குறைவா இருந்தா நம்ம சோல்டர்ல இருந்து மைனஸ் பண்ணுவோம். ஆம்கோல் கூடுதலா இருந்தா சோல்டர்ல இருந்து பிளஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்ப இதுல பாருங்க, ஆம்கோலை விட சோல்டர் தான் அதிகமா இருக்கு. அரை இன்ச்சு தான் அதிகமா இருக்கு கூடுதலா வந்தது. அதனால நம்ம வந்து எதுவும் பண்ணல. ஓகேவா? இப்ப இதுவே வந்து 4 இன்ச்சு சோல்டர் கூடுதலா வந்திருந்தா, இதுல வந்து 1.5 இன்ச்சு வந்திருக்கு, இதுல 4 இன்ச்சோ இல்ல 3.5 வந்திருந்தா அப்ப எவ்வளவு வித்தியாசம் வந்திருக்கும்? 2.5 இன்ச்சு வித்தியாசம் வந்திருக்கும் நமக்கு. உதாரணத்துக்கு இதுல 4 இன்ச்சு வந்திருந்தா 2.5 இன்ச்சு வந்திருக்கும். அப்ப அந்த 2.5 இன்ச்சுனா 2.5 பாயிண்ட். அப்ப அந்த அரை பாயிண்டை விட்டுட்டு 2 பாயிண்டை நம்ம இந்த சோல்டர்ல இருந்து மைனஸ் பண்ணிக்கணும். இந்த 11ல இருந்து 2 பாயிண்டை மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அவ்வளவுதான். இப்ப இதே வந்து ஆம்கோல் அதிகமா இருந்து சோல்டர் கம்மியா இருந்தா, ஆம்கோல் வந்து 3.5 இன்ச்சு இருந்து சோல்டர் வந்து 1.5 இன்ச்சு தான் அதிகமா இருந்திருந்தா அப்ப நமக்கு வித்தியாசம் என்ன? 2.5 இன்ச்சு. அப்போ வந்து ஆம்கோல் வந்து அதிகமா இருக்கு, சோல்டர் குறைவா இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்வோம்? இதுல கூடுதலா வைப்போம். அந்த ரெண்டு வித்தியாசம் என்ன? 2.5 இன்ச்சுனா அந்த அரை இன்ச்சை விட்டுட்டு 2 இன்ச்சுனா 2 இன்ச்சு கணக்குல எடுத்து 2 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு 1 பாயிண்ட், 1 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் விகிதத்துல கணக்கு வச்சு 2 இன்ச்சுக்கு 2 பாயிண்ட இதுல பிளஸ் பண்ணுவோம். 2 பாயிண்ட்னா 11.25. இப்ப 2 பாயிண்ட் மைனஸ்னா 10.75. 11.25 வைக்கிறதா 10.75 வைக்கிறதா அப்படிங்கறதா இந்த விகிதாச்சார கணக்குள்ள நம்ம போயிருக்கோம்.
ஓகேவா? இப்போ நம்ம அதுலயே இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதுல கம்மியாக வந்திருக்கு. ஆனால் நீங்க இந்த விகிதாச்சார கணக்கு போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, இதை செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். நிறைய மாற்றங்கள் வந்து கூடுதலாக குறையா வர ஆரம்பிக்கும். சில ஆம்கோல் பார்த்தீங்கன்னா சமநிலையில வந்திருக்கும். ப்ளஸ் இந்த கூடுதலாக வர விகிதாச்சாரம் வந்து வர வேண்டிய தேவை கரெக்டாக வந்துட்டு கூடுதலாக வரவே வந்திருக்காது. ஆனால் சோல்டர்ல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 1, 1.5, 2 இன்ச்சு கூட கூடுதலாக வந்திருக்கும். அதே மாதிரி சில பேருக்கு ஆம்கோல் சோல்டர் சரியா வந்திருக்கும், ஆம்கோல் அளவு 1, 1.5 கூடுதலாக வந்திருக்கும். அப்போ நமக்கு இது மைனஸா எதுவுமே கூடுதலாக வராம ஒண்ணு மட்டும் கூடுதலாக வந்திருந்தா அதை நம்ம கணக்குல எடுப்போம். எது கூடுதலாக வந்திருக்கோ அதை கணக்குல எடுப்போம். இந்த மாதிரி தான் நம்ம கூடுதலா வரும்பொழுது ரெண்டுமே கூடுதலா வந்துட்டா பிரச்சனை இல்லை, ரெண்டுமே குறைவா வந்துட்டா பிரச்சனை இல்லை, ரெண்டுமே சமநிலையில வந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்ப நம்ம எதுவுமே கணக்கு எடுக்க தேவையில்லை. கூடுதலா வரும்பொழுது ஒண்ணு கூடுதலா வந்து ஒண்ணுக்கு கூடுதலா வர்றதுலயே ஒரு அதிகமான கூடுதலாகவும் ஒரு குறைவான கூடுதலாகவும் வந்து பொழுதுதான் நம்ம இந்த கணக்குல கொண்டு வரோம். குறைவா வரும்பொழுதும் ஒரு இது வந்து சோல்டரோ இல்லை ஆமலோ ஒண்ணு குறைவா வந்து இன்னொன்னு ரொம்ப குறைவா வரும்பொழுது அப்ப நம்ம கணக்குல எடுப்போம். ஓகேவா? இந்த விகிதாச்சார கணக்குன்றது இதுதான். அந்த விகிதாச்சார கணக்கு கண்டிப்பா நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. எதுக்காகனா அதெல்லாம் வந்து முன்னோர்கள் போட்ட கணக்கு. ஆனா அதையே நம்ம முழுசா பார்க்க கூடாது. அதுல இருந்து நம்ம என்னென்ன கத்துக்கிறோம், என்னென்ன விஷயத்தை நம்ம மேம்படுத்திக்கிறோம். இப்ப நெக்குக்கு ஒரு விஷயத்தை பார்த்திருக்கோம். ஏன்னா விகிதாச்சார கணக்கு சோல்டர் அளவு நம்ம கண்டிப்பா எடுத்தே ஆகணும். அது எடுத்ததுனாலதான் நம்ம இந்த கணக்கில வந்திருக்கோம். இப்ப 11 இவங்களோட முழு சோல்டரு 15, அதுல இருந்து நம்ம 4 இன்ச்சு மைனஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த 3 விஷயத்தை பார்த்து தான் இந்த மைனஸையே கொண்டு வந்தோம். ஓகேவா? இதை கட்டிங்குள்ள போகும்போது இதை வச்சு நம்ம அப்படியே கட்டிங்குள்ள ஆரம்பிச்சோம்னா ஃபிட்டிங் சூப்பரா வந்துடும். இந்த சோல்டரை பார்த்துட்டோம். அடுத்து இந்த கட்டிங் முறை அப்படின்றது பார்ப்போம். வேற இது மாதிரி டவுட்டுகள் கேட்க கேட்க அதெல்லாம் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நம்ம வந்து எதுக்காக இந்த விகிதாச்சார கணக்கெல்லாம் வந்து நம்ம இவ்வளோ துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா, ஒரு 2 பாயிண்டாக இருந்தால் கூட நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அரை இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் இருந்தது. அதனால நம்ம வந்து பெரிய அளவில் பாதிக்காது. ஆனால் இதே வந்து 2 இன்ச்சு வித்தியாசம் இருந்தது அப்படின்னா 2 பாயிண்ட் கணக்கு. அதே வந்து மேல்பாடி அளவு நம்ம வந்து 36க்கும் குறைவாக இருக்கும் பொழுது அதில் ஒரு 2 பாயிண்ட், இப்போ 34 இன்ச்சு இருந்துச்சு. அப்போ 2 பாயிண்ட் 2 பாயிண்ட் சேர்ந்தா அரை இன்ச்சு ஆயிடுச்சு. அப்போ அரை இன்ச்சுன்றது பார்த்தீங்கன்னா அந்த சோல்டர் ஃபால் ஆகிறதுக்கு கண்டிப்பாக முக்கிய காரணமாக இருக்கும் ஆயிரும். அப்போ அந்த சோல்டர் ஃபால் வராமல் இருக்கணும், சோல்டர் வலியாமல் இருக்கணும், சோல்டர் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா இவ்வளவு விஷயத்தையுமே நம்ம சரியான கணக்கில் போட வேண்டியது இருக்கு. அப்படி போட்டால் மட்டும்தான் இன்னும் நம்ம அந்த கட்டிங் முறைகள் எல்லாமே சரியாக நம்ம கட்டிங் முறைகளை பாருங்க. இன்னும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவோம். அந்த கட்டிங் நம்ம சரியாக பண்ணிட்டு அந்த கணக்கீடுகள் சரியாக பண்ணிட்டோம்னா இந்த சோல்டர் ப்ராப்ளமே வராது. சோல்டர் பிரச்சனையவே நம்ம தீர்வு கொண்டு வந்துடலாம். சில உடம்புக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் பண்ணாலும் சோல்டர் பிரச்சனை வரும். அவங்களுக்கு கட்டிங் மெத்தட் ஸ்டைல் மாத்துற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து எடுத்து தோராயமா ஒரு 1.5 இன்ச்சு கம்மி பண்ணிக்கலாம், 3 இன்ச்சு வச்சுக்கலாம், 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம அதே மாதிரி முழு சோல்டர்ல இருந்து ஒரு கழுத்தோட ஆழத்தை மட்டுமோ இல்லைன்னா ஒரு 3 இன்ச்சு குறை எந்த பாடிக்குன்னா இவ்வளவு வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தோராயமா கணக்கு போட்டோம்னா இந்த சோல்டர் பிரச்சனை வந்து கண்டிப்பா தீரவே தீராது. சோல்டர் பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த சோல்டர் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த விஷயங்களும் இந்த மூணு விஷயமே நம்ம கவனிக்கணும். கட்டிங் முறையை நம்ம பார்க்கணும். துல்லியமான கணக்கு நம்ம போகணும். என்னவா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட்னு நம்ம கடந்து போயிடக்கூடாது. நம்ம முக்கியமாக அந்த அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுனா மட்டும் அந்த ஒரு பாயிண்ட்னா பரவாயில்லை. ஆனால் நம்ம இதெல்லாத்தையும் பார்த்து நம்ம தெரிஞ்சு அதை செய்யணும். ஏன்னா அரை இன்ச்சா இருந்தால் கூட நம்ம தெரிஞ்சு தான் விட்டுருக்கணும். நம்ம தெரியாம நம்ம அதை கடந்து போயிடக்கூடாது. இப்போ இதே ஒரு 3 பாயிண்ட் வருதுன்னா அது என்ன ஆகுது? 3 பாயிண்ட் பிளஸ் ஒரு மேல் பாடியில் ஒரு பாயிண்ட்னா 4 பாயிண்ட், அப்போ அரை இன்ச் ஆயிருது. இப்படி ஒரு விஷயத்தை கூட நம்ம வந்து சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் கடந்து போயிட்டோம்னா அதனால தான் சோல்டர் ப்ராப்ளம் வந்து நிறைய வர்றதுக்கு காரணமா இருக்கு. அப்போ அந்த கட்டிங் மெத்தேடுகளையும் நம்ம கரெக்டாக கவனமாக செஞ்சோம்னா, ஏன்னா சோல்டர் ஃபால்ன்றது வந்து நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. இப்போ நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க கஸ்டமருக்கு வந்து இந்த சோல்டர் பிரச்சனையே வரதில்லை. ஏன்னா நான் இவ்வளவு விஷயத்தையும் பார்த்து பண்றேன். அப்படியே சோல்டர் பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த சோல்டர் ஃபால் எதனால வந்திருக்கும், அப்ப வேற எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறத நம்ம நோக்கி பார்க்கலாம். ஏன்னா சோல்டர் பிரச்சனை வந்து இப்போ அடிங்கையில டைட் இருந்தா கூட சோல்டர் பிரச்சனை வரும். இந்த அடிங்கை டைட்டா வச்சுட்டோம் அப்படின்னா இந்த கையை அப்படி அசைச்சாங்கன்னா சோல்டர் இப்படி இழுத்துட்டு வரும். அப்ப நம்ம சோல்டர் சரியா வச்சுட்டோம், அடிங்கையில ஏதாவது தவறு பண்ணிருக்கோமான்றதை அப்ப பார்க்க முடியும். அப்படிதான் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சரியான பாதையை நோக்கி நம்ம செய்ய முடியும். ஓகேவா? தொடர்ந்து நம்ம தையல் துறை சேனல்ல பயணிக்கலாம். நன்றி.